en pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். Karthik naren அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய nirangall moondru படத்தினுடைய review தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த படத்தில் எதெல்லாம் ப்ளஸ் அண்ட் மைனஸாக இருக்குது, எந்தெந்த மாதிரியான ரசிகர்களை எல்லாம் இந்த படம் திருப்திப்படுத்தும், எந்த மாதிரியான ரசிகர்களை திருப்திப்படுத்தாது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை அக்கு வேற ஆணி வேற பிரித்து மேஞ்சிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய ப்ளஸ் என்னென்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்த்தலாம். இந்த படத்தினுடைய ப்ளஸஸ் என்ன அப்படின்னாக்கா, கதை மிகப்பெரிய பலம், திரைக்கதை அதை விட மிகப்பெரிய பலம். சமீப காலங்களாக எக்கச்சக்கமான படங்கள் வந்து நல்ல திரைக்கதையோட வந்துக்கிட்டு தான் இருக்குது. கடைசியாக வந்த லப்பர் பந்து திரைப்படத்தை சொல்லலாம். கடைசியாக வரல, கடைசியாக வந்து நல்ல திரைக்கதை அம்சம் உள்ள படம். சரிங்களா? இந்த வரிசையில் மிக முக்கிய இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு படமாக இந்த nirangall moondru திரைப்படம் இருக்கும். உண்மையிலேயே ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்க்ரீன் பிளே, செம்ம மாஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் டயலாக்கு இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து நமக்கு சலிப்பை உண்டாக்கல, என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அதே நேரத்தில் செம்மையா பண்ணியிருக்காங்கப்பா, பயங்கரமா இருக்கடா அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி இல்லை, இயல்பா இருக்குது. ஒரு அந்த படத்தோட ஒன்றிணைய முடியுது, அந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க. சிறப்பு. நெக்ஸ்ட் இந்த படத்துல மிகப்பெரிய பலம் அப்படின்னா பிஜிஎம் தாங்க. பாட்டு கூட ஒரு பாட்டு இருக்குது, அது வந்து கேட்குற அளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் பிஜிஎம் வந்து உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, எந்த இடத்துலையுமே சீனை விட்டு நம்மளை வந்து வெளியில் அந்த பிஜிஎம்குள்ளே கொண்டு போகல. மன்னிக்கணும், சில இடங்கள்ல ஒரு பிஜிஎம் போடும்போது அந்த பிஜிஎம்மை நம்ம வந்து ரசிப்போம், சீன்ஸை ரசிக்க மாட்டோம். அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மைன் விட்டா உள்ளுக்குள்ளே வந்து அந்த சீனுக்குள்ளேயே தான் நம்மளை கூட்டிகிட்டு போவதே தவிர சீனை விட்டு வெளியே பத்தலை. ஸோ மிகப்பெரிய பலம்ங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தினுடைய எடிட்டர் பாராட்டியே ஆகணும், சூப்பராக வந்து கட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு எடிட்டர் மிக மிக முக்கியம். கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணி எடிட் பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு படம், அதை சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு, அதுவும் மாஸ் பண்ணிட்டாங்க. எந்த இடத்துலையுமே வந்து இந்த படத்துக்கு தேவையில்லாத, அதாவது அழகியலை நான் உள்ளே புகழ்த்துறேன், எல்லாம் என்னோட டேலண்டை காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது அதிக பிரசங்கித்தனமாக ஒரு சில இடங்கள்ல வந்து ஏதாவது ஒரு சீன்லையாவது பண்ணிடுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு சிலர், எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலர் அப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக படம் பண்ணியிருக்கிறாங்க, செம்ம மாசு. அதுக்கப்புறமா இந்த படத்தை பற்றி நம்ம ப்ளஸஸ் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே இந்த படத்தில் வந்து நிறைய ப்ளஸ் இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே மிகச்சரியான ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இயக்குனர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, செம்மையாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. Karthik naren அவர்கள் ஏற்கனவே ஒரு படம் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், செம்ம மாஸ் படம். இந்த படமும் அந்த மாதிரி வந்து இருக்கு. நான் மாஸ் அப்படிங்கிற உடனே ஒரு பிஜிஎம் போட்டு ஹீரோ நடந்து வர்ற அந்த மாஸ் சொல்லலை, ஸ்க்ரீன் பிளேயில் அந்த ஸ்க்ரீன் பிளேயை ப்ரெசென்ட் பண்ணுற விதத்தில் மாஸ் பண்ணியிருக்கிறாரு. ஓகே, அடுத்து ப்ளஸ் என்னன்னு பார்த்தாச்சு, மைனஸ் என்னன்னு பார்க்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பெருசாக எந்த இதுவுமே மைனஸ் தெரில.
ஆனால் எடுத்த உடனே மைனஸாக தெரிஞ்சு என்ன தெரியுமா, ஒரு ஸ்கூல் பையன் கேரக்டரில் ஒரு ஹீரோ, 3 ஹீரோவில் ஒரு ஹீரோ, அந்த ஸ்கூல் பையன் கேரக்டரில் ஒரு பையனை வந்து நடிக்க வச்சுருப்பாங்க. உண்மையிலேயே அவர் வந்து காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி தான் இருக்குது, ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரிக்கு இல்லை. அது மிகப்பெரிய, அதாவது கதாபாத்திர தேர்வில் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல கோட்டை விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சரத்குமார் அவர்களுடைய மீசையை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருந்துருக்கலாம்ன்ற மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் ஏதோ பொருந்தாத மாதிரிக்கு ஒரு அந்த அந்த கதாபாத்திரத்தை வந்து கூட கொஞ்சம் வலு சேர்க்காத மாதிரிக்கு இருந்துச்சு. அது கரெக்ட், வலு சேர்க்கக்கூடிய வகையில் அந்த ஒரு விஷயம் வந்து இல்லை. நெக்ஸ்ட்டு இதில் மிகப்பெரிய ஒரு நடிகர்களில் மிகப்பெரிய ப்ளஸ்ன்றதை சொல்ல மறந்துட்டேன். எல்லா நடிகர்களுமே தங்களுடைய பங்களிப்பை மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காங்க. செம்மையாக மாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. சரத்குமார் சாராக இருக்கட்டும், rahman சாராக இருக்கட்டும், அந்த பொண்ணாக இருக்கட்டும், எல்லாருமே சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் கூட சூப்பராக நடிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஆளாக வந்து இருக்கிறது, அதில் கொஞ்சம் பல்காக ஒரு கேரக்டர் வரும். அதாவது ஸ்டூடெண்ட்லேயே அந்த பள்ளி மாணவர்களில் ஸ்டூடெண்ட்டாக கொஞ்சம் வெயிட்டாக ஒரு பையன் வந்து வருவாப்புல. உண்மையிலேயே அவர் நடிப்பு வந்து மிரட்டி விட்டார். சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன் தான் செம்மையாக வந்து பண்ணியிருக்காரு. அப்புறம் atharva அவர்கள் உண்மையிலேயே ஒரு கைதேர்ந்த ஒரு மெச்சூரிட்டி ஆக்டராக வந்து ஆயிருக்கிறாரு. மெச்சூர் ஆக்டரா, ஓகே, என்ன வார்த்தையை அதை பயன்படுத்திக்கோங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஒரு எமோஷனல் ஆகட்டும், சின்ன சின்ன கோபமாக இருக்கட்டும், அந்த ஒரு போதையில் இருக்கும்போது கண் எப்படி இருக்கும், போதை இல்லாத போது கண் எப்படி இருக்குன்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப யூனிக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு இடத்துக்கு வந்து atharva அவர்கள் வருவதற்கு இந்த படம் ஒரு அடித்தளமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது மாதிரி பாராட்டுகள் பாராட்டிக்கிட்டே இருக்கலாம் அந்த படத்தை பற்றி. மைனஸ் அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே 2-3 மைனஸ், ஒரு 3 மைனஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா. கதாபாத்திர தேர்வு ஒன்று மிகப்பெரிய மைனஸ், அதான் சரிங்களா, அந்த ஒரு கேரக்டருக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு அந்த ஒரு சின்ன மீசை. அதுக்கப்புறமா சவுண்ட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு லவ் சாங் வரும். அந்த லவ் சாங்குக்குள்ளே ஒரு சின்ன ஒரு சீன் வைப்பாங்க, லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரி. அந்த பேசிக்கிற சீனில் பாடல் வரிகளும், அதாவது பாடலும் அந்த டயலாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேமாக வர்ற மாதிரியே இருக்குது. ஸோ அதை வந்து கிரகிக்க முடியல. அந்த இடத்துல மட்டும் பாட்டை நல்லா டவுன் பண்ணி டயலாகை எடுத்து வச்சு அதுக்கப்புறமா பாட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து கோட்டை விட்டுருந்தாங்க சவுண்ட் மிக்சிங்கில். ஸோ சவுண்ட் இன்ஜினியர் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து கவனிக்கணும். பரவாயில்ல, இப்போ வந்து கங்குவாவில் பண்ண மிகப்பெரிய தவறு மாதிரிலாம் கிடையாது, ஏதோ அந்த ஒத்த சின்ன இடத்துல மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக கடந்து போகக்கூடிய விஷயங்கள் தான். இந்த மாதிரி நம்ம தேடி தேடி சின்ன சின்ன ஒவ்வொரு ஷாட்டு ஒவ்வொரு சீனில் தான் நம்ம வந்து குறைகளை கண்டுபிடிக்க முடியுமே தவிர, அல்லது குறைகளாக தெரியுமே தவிர மிகப்பெரிய குறைகளாக இதில் எதுவுமே தெரில. ஒரு 2-3 சீன் வந்து யூகிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே படம் பார்க்குறதுனால யூகிக்க முடிஞ்சதா என்னன்றது தெரில. பட்டு ஜென்ரலாக ஒரு பொழுதுபோக்குக்காக படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை வந்து அந்த அளவுக்கு வந்து யூகிக்க வைக்குமா, யூகிக்க முடியுமா அவங்களால அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த படத்தில் என்ன மாதிரியான ரசிகர்கள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு படத்தை பார்க்கணும்பா, அதே மாதிரி பல திருப்புமுனைகள் உள்ள திரைப்படத்தை பார்க்கணும்பா, அதே மாதிரி அடுத்தடுத்து என்ன நடக்குன்றது எனக்கு தெரியக்கூடாது, ஒரு சுவாரஸ்யமாக போய்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரசிகர்கள் இந்த படத்தை எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு மேக்கிங் இருக்கணும். மேக்கிங் சொன்னப்போ தான் ஞாபகம் வருது, ஒரு ஃபைட்டு ரிவர்ஸில் போட்டிருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நான் கூட எப்பயும் போல் ரிவர்ஸில் போட்டு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெண்டில் போடுவாங்க போலுக்குன்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அப்படியே போட்டு முடிச்சிட்டாங்க. உண்மையில அது பயங்கரமாக இருந்தது. நீங்கள் பாருங்கள், தேட்டரில் பாருங்கள். அதெல்லாம் சத்தியமாக செல்லுலேயோ டிவிலேயோ பார்த்துறாங்க, தேட்டரில் போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும் அந்த சீனு உண்மையிலேயே. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதாங்க நம்ம வந்து யோசிக்க யோசிக்க உள்ளுக்குள்ளே இருக்க நிறைய ப்ளஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் ரசிக்கக்கூடிய ஒவ்வொரு தனித்தனி கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி ஜாலியாக படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆடியன்ஸும், காமெடி படம் மட்டும்தான்பா நான் பார்ப்பேன் அப்படின்னு இருக்கிற யூனிக்கான ஆடியன்ஸ் மட்டும் இந்த படத்தை பெரிய அளவில் எதிர்பார்த்து உள்ளே போகாதீங்க. கண்டிப்பாக தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நல்ல படங்களை எல்லாருமே ஆதரிக்கலாம். ஸோ கண்டிப்பாக போங்க. பட் அந்த மாதிரி பெரிய அளவில் திருப்திப்படுத்தும் அப்படின்னு நினச்சி போகாதீங்க, உங்களை திருப்திப்படுத்தாது. மற்ற எல்லா ஆடியன்ஸையும் இந்த படம் மிகப்பெரிய அளவில் திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக இந்த படம் அமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த review வை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டிங் மதிப்பெண் அப்படிங்கிறது 100க்கு 90, அதாவது 100க்கு 90 மார்க் வந்து இந்த படத்துக்காக அப்படியே இந்த ஹார்ட்ல இருந்து தூக்கி போடுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து படம் இருக்குது. என்ன ஒரே ஒரு சின்ன விஷயங்க, ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டூடெண்டாக நடித்த ஒரு ஹீரோ இருக்காப்லையா, அதை மட்டும் கொஞ்சம் ஒன்று இன்னும் கொஞ்சம் எங்க இன்னும் கொஞ்சம் வயசு கம்மியான பையனாக போட்டுருந்துருக்கணும். அப்படி இல்லையா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஷேவாவது பண்ணியிருக்கணும். அது ஒரு ட்ரிம் பண்ணி தாடியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கிறது உண்மையிலேயே அந்த ஒட்டம் இல்லை. சீன்லாம் அவ்வளோ லட்டு சீனு எவ்வளோமே சூப்பராக இருக்குது. அந்த ஒரு இது உறுத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. அதாவது சொல்ல முடியாத உணர்வும்பாங்களே, நான் சொல்லிட்டேன், சொல்ல முடியாமல் எத்தனை பேர் இருப்பாங்க, சொல்ல தெரியாமல் எத்தனை பேர் இருப்பாங்களோ, அது மாதிரி வந்து அந்த சீனுக்குள்ளே ஒன்ற முடியாமல் போகிறதுக்கு அது ஒரு சின்ன நெருடலாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்த்துருந்தாங்க அப்படின்னாக்கா இன்னும் வேற ரகமாக இருந்திருக்கும். இது வந்து ஆதங்கத்தில் சொல்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.